Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி வரும் 10 ஏக்கராவுக்கு. அருமையான லேண்டுங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு, செழிப்பான தென்னந்தோப்புகளும் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, கம்பெனி கட்டுறதுக்குங்க, லே அவுட் போடுறதுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குங்க, எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு ஒட்டுன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வருங்க. உங்களுக்கு வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு காமிக்கிறேனுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. பூமி வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா state highway main ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 10 ஏக்கரா இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க, ஆன் ரோடு பேஸுங்க. பஸ் போகிற மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இந்த ரோடுங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த ரோடுங்க. ரெண்டு சைட்லேயுமே ரோடுங்க. ரெண்டு சைட்லையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 அடி பக்கமாக ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து கரெக்டாக 10 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு ரோடு வசதியோட லேண்டு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.